என்னம்மா அடுப்பு பத்த வச்சு என்ன செய்ய போறீங்க?
நான் தான் செய்வேன்.
என்ன என்ன செய்ய போறீங்க?
எறா எறா ஆ எறா குழம்பு.
எறா செய்ய போறீங்களா? பார்க்கலாமா?
ஆனா
எறா பச்சை எறாவா கருவாடாவா?
பச்சி எறா.
பச்சை எறா செய்ய போறீங்களா? தமிழ் பேச வருமா? கொஞ்சம் கொஞ்சம் தான் வருமா?
ஆனா எங்களுக்கு புரியும். நான் தமிழ்
அவங்க ஆந்திரா பிரியாணி எல்லாம் செய்வாங்க, பக்கா செய்வாங்க ஆந்திரா பிரியாணி.
அப்படியா? சொந்த ஊர் ஆந்திராவா? சொந்த ஊரு?
ஆ பால எம்பால யூடியூப்
ஓஹோ.
அல்லலே அல்லலே
யூடியூப் ஆந்திரா
ஆ
ஆ உட்காந்துங்க உட்காந்துங்க.
தேவி போலி
நீங்க உங்க பேர் என்னம்மா?
मैं धकी चलूं जा तू दिकर मैं नाके जाऊं तू
ரோசினா ரோசி ரோசி ஆ ரோசி ஆந்திரா.
ரோசியா? சொந்த ஊருன்னு ஆந்திராவா? இங்க வந்து எங்க திருக்கழி கொடுத்து கொடுத்துருக்காங்களா உங்களை?
ஆ மகேஷ் நான் என் வீட்டுக்காரர் பேர்.
ஓ சூப்பர் சூப்பர். அப்படியா? இப்ப ஆந்திரா ஐட்டம் நிறைய செய்வீங்களா அப்ப?
இங்க கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்க.
இல்ல
ஆ
ஆந்திரா பச்சையா தான் தெரியும் அவங்களுக்கு.
என்ன ஃபேமஸ் ஆந்திரா? என்ன ஃபேமஸ்?
ஆந்திரால விஜயவாடா ஃபேமஸ்ண்ணா.
விஜயவாடா ஃபேமஸ். விஜய் என்ன சாப்பாடு ஃபேமஸ் ஆந்திரால?
தெரியாதுண்ணா.
தெரியாது. எல்லாமே ஃபேமஸ் தானா?
வா சூப் ஃபேமஸா பிரியாணிமா தான்மா
ஆ பிரியாணி ஃபேமஸ், புளியோரை ஃபேமஸ்.
ம்
அங்கே ஒரு புண்ணுங்குழு இருக்கும், புண்குழு சட்னி அது ஒரு ஃபேமஸ்.
ம் ம் பொங்கல் சட்னி ஃபேமஸா?
ஆ உப்புமாட்டு ஃபேமஸ்.
ம் ம்
இன்னொரு இருக்கு புணுங்குழு.
இருக்கு, நிறைய இருக்கு.
புணுங்குழு சொன்னார் நான்
அதான் போண்டா மாதிரி இருக்கும் அது.
சின்ன
ए
போண்டா மாதிரி இருக்கும்.
புணுங்குழான்னு சொன்னார்.
अम्मा तू बोल बोल तमिल में बोल।
Okay okay.
நாய்தான் போய்
என்ன என்னென்ன போட்டுறீங்க? எண்ணெய் கடுகு போட்டுறீங்களா?
ஆ எண்ணெய் கடுகும் இது கழுப்பெரி.
கருவேப்பிலை போட போறோம்.
கருவேப்பிலை.
ஆ
ம்
கருவேப்பிலை
அது காந்தா காந்தா.
நாக்கு போகுது நாக்கு
பரவாயில்ல, போடும்போது போடும்போது சொல்லுங்க.
ஆ ஆ
இங்க வந்து மீன் குழம்பு இங்க வந்து கத்துட்டீங்களா? எறா குழம்பு கத்துட்டீங்களா இங்க வந்து?
ஆ எற குழம்பு.
இல்ல, அவங்க ஆந்திரால இருந்து கத்து வந்துருக்காங்க.
ஓகே ஓகே.
நல்லா ஸ்டைலா இருக்கும், சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும்.
அப்படியா? இப்போ ஆந்திரா மாதிரி காரமா இருக்குமோ? ஆந்திரா காரம் சாப்பிட்டு நிறைய சாப்பிடுவாங்கல்ல?
ஆ நிறைய சாப்பிடலாங்க.
அப்ப நீங்க நான் பாக்குறேன் காரம் எவ்வளவு போடுறீங்கன்னு.
நான் நான் கொஞ்சம் தான் போடுறேன்.
ம் அப்படியா?
காரம் கம்மி
நான்
வா ஆந்திரா சிக்கன் இருக்கு, அசல புடிச்சிருப்பாரு.
அத வெங்காயம்
கடு பலிச்சாலி.
வா வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டும் போட்டு வதக்கணும்.
ஆ வெங்காயம் பச்சை மிளகாய்.
ம் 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 பச்சை மிளகா.
ம்
தெலுங்குல தெலுங்குல என்ன வெங்காயத்துக்கு?
ஆ ఉల్లిపాయ
ஓ தெலுங்கு பேசாம
ஆ உள்ளிப்பெண்.
ఉల్లిపాయ ఉల్లిపాయ
பச்சை மிளகாக்கு
நிறுத்திக்கா.
పచ్చి మిరపకాయ சொன்ன.
பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் தானா?
పచ్చి మిరపకాయ ఉల్లిపాయ కరివేపిల్లి.
பச்சை மிரப்பக்காய். ஓஹோ, கருவேப்பிலை. Okay okay.
పో அக்காய் வேணும் நான் படிக்க.
இப்போ ஆந்திரால இருக்கிற உங்க ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க போறாங்க.
ஆமாண்ணா படிச்சாச்சு.
போறோங்க.
ஆ ம்
ம்.
तुम्ही खार अक्कल कर
நீங்க கேஸ்ல செஞ்சு பழக்கமா? அடுப்பு புகை ஒத்துக்கல?
ஆமாண்ணா.
ஆ ஆ ஆ ஆ. எப்பாச்சும் தான் அடுப்புல செய்வீங்களா?
எங்க ஆ
எப்பாச்சும் தான் அடுப்புல சமைப்பீங்களா?
ஆ
ரோஷி தானே பேர் சொன்னீங்க?
நாங்க ரோசி தானே.
ரோஷி. என்ன என்ன வியாபாரத்துக்கு போறீங்களா? வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபா?
நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
ஹவுஸ் ஒய்ஃப் தானா? என்ன என்ன பண்ணி போயிட்டு தான் டைம் பாஸ் வீட்டில் உங்களுக்கு?
குழந்தைகள் பார்க்க எங்க ஸ்கூல் அனுப்பணும்.
உங்க எத்தனை பசங்க உங்களுக்கு? ரெண்டு பேரா?
ஆ ரெண்டு பேர், ரெண்டு பையன்.
படிக்கிறாங்களா?
ஆ படிக்கிறான்.
Okay okay.
ஒரு பையன் ஸ்கூலுக்கு போறான் ரெண்டாவது, ஒரு பையன் பாலாடி போறான்.
ம். பாலாடி போறானா?
ம்
ஓகே. அவரை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே கரெக்டாக இருக்குல்ல?
ஆமாண்ணா.
ம். அவர் உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு சொந்தக்காரா?
ஆமாண்ணா, எங்க அண்ணி தான், எங்க அண்ணி.
ஆந்திரால இருந்து அப்படியா?
लागता रोज मत वीड देते ए बिल्ला काय खाइल मिल जाजो
இப்போ நீங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்னம்மா வியாபாரம் பண்ணீங்களா? வீட்டில் தான் இருந்தீங்களா?
நாங்கண்ணா நான் வியாபாரம் பண்றேண்ணா.
ம். என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ ஏழாவது படிச்சிருக்கேன்.
ஏழாவது படிச்சிருக்கீங்களா?
ஆ தெலுங்கு நல்லா வரும்.
ஓகே.
ஆ தெலுங்கு படிச்சிருங்க.
தெலுங்கு படிப்பீங்களா?
ஆ நான் எழுதுறேன்.
எழுதுவீங்களா? நீங்க தமிழ் இங்க வந்து தான் கத்துறீங்களா?
ஆ
எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி?
கல்யாணம் ஆகி ஆ ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ அதான் எங்களுக்கு புரியும்ண்ணா.
தமிழ் நல்லா ஓரளவு பேசுறீங்களே, பரவாயில்ல. ம் ம். பேசுறது புரியும்ல?
ஆ பேசுறது புரியும்.
ஓகே. என்னம்மா வியாபாரம் பண்ணீங்க ஆந்திரால?
அந்த சி கண்ணாடி, அந்த காஞ்சன கிம்பல்,
ம்.
சீப்பு
ஆ சீப்பு, ஆ அந்த பெரிய பெரிய மரம், ஃபேன்சி ஐட்டம்ண்ணா.
கண்ணாடி சீப்பு அந்த மாதிரி வியாபாரமா? ஓகே. Fancy item. கடை வச்சிருந்தீங்களா இல்ல கடை இருக்கா வீட்டுல?
ஆ கடை இருக்கு, எங்க அம்மா கடை இருக்கு,
ஓ சரி சரி.
ரோடு கடைண்ணா.
ரோட்டு கடை.
ஆ
நீங்க நரிக்குறவர் தானே?
ஆமாண்ணா.
அங்க ஆந்திரா நிறைய இருக்காங்களா நம்ம ஆளுங்க?
ஆ நிறைய இருக்கிறாங்க.
இருக்காங்கல்ல?
எல்லாமே ஃபேன்சி ஷாப்பு.
ஃபேன்சி தான்.
नाही गेले रोज तकल नाही
ம்.
தக்காளிங்க
हा तकल ना
தக்காளி. ஆந்திரால எந்த ஏரியா?
விஜயவாடா.
விஜயவாடா?
ஆ பீச்சன் ரோடு.
ஓகே.
ஆ ராஜராஜேஸ்வரி பேட்டையில வீடு இருக்குது அப்புறமே.
வீடு இருக்கா?
ஆ
फार बोल
யா பல்ச்சே
हा बल
தம்மை.
बणक बणक
இப்போ ஆந்திரால பேசுறதும் இங்க நரிக்குறவர் பேசுற பாஷை எல்லாம் ஒண்ணு சேம் தானா?
ஆமாண்ணா.
ஆ?
ஆ எல்லாம் இருக்கிறவர் ஒண்ணுதானே.
ஓகே. அங்க ஒரு பாஷை சேம் சேம் தான்.
ஆ எல்லாம் ஒண்ணுதான்.
சேம் தான்.
அலே.
काय करलो भाऊ?
இப்போ அங்க அங்க ஆந்திரா எப்படிமா? இங்கெல்லாம் சில பேர் ரொம்ப தொந்தரவு பண்றாங்க இல்லையா? இந்த வியாபாரத்துக்கு போனா இங்க உட்காராதீங்க, இங்க வியாபாரம் பண்ணாதீங்க அப்படின்ற. அங்க எப்படி? அங்கேயும் அப்படிதானா? அங்க பரவாயில்லையா?
அங்க ரொம்ப தொல்லை பண்றோங்க நாங்க.
தொந்தரவு பண்றாங்களா?
ஆ, ரொம்ப தொல்லை பண்றோங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இங்க ரோடுல உட்காரக்கூடாது, நானா புகை வந்துருச்சு.
ம் ம் ஏய், சிக்கன் ஃப்ரீ ஆயிடாத. இப்போ தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது ஆந்திரா ஓரளவு பரவாயில்லைங்களா?
ஆந்திரா ஒரு ஆளு பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
ஆ, அங்க சினிமா டைரக்டர் எங்க போனா அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லையா?
டிஸ்டர்பன்ஸ் இல்ல.
ஆ, இங்க கொஞ்சம் நெருப்புறம் பாக்கனா ஐயோ இவ்வளவு வந்துச்சு, இங்க எல்லாம் வந்துச்சு அன்னு சொல்லாருண்ணா.
ம் ம் சொல்றாங்க. ஆனா அங்க ஒரு பரவாயில்ல பரவாயில்ல.
அங்க கொஞ்சம் பரவாயில்லண்ணா.
சரி. ஆனா அங்கேயே வந்து இந்த இந்த மணி கடை வியாபாரம் தானா? சீப்பு, இந்த கண்ணாடி அந்த வியாபாரம் தான் எல்லாருமே இல்ல?
ஆ, அது இருக்கும்ண்ணா.
ம்
அந்த மணி சாமான் கூட இருக்கும்.
இருக்கும்.
ஆ, எல்லாமே மாலை போடுற மாதிரி இல்லையா?
ம் ம்
அந்த சீசன் டைம்ல வருமே, கார்த்திகை பௌர்ணமி, அங்க எல்லாமே மாலை ரொம்ப பண்றோம்.
ம் ம் ஆமா ஆமா, மாலை சேல் பண்ணுவாங்கல்ல.
కదే ఒక తక్కలి మూచినగట్టి
तुला बलचुत వేగి రందాసు అలా ఇంజి పేస్ట్
అగ్గన అదే இஞ்சி பேஸ்ட்
தக்காளி வெங்க தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா போட்டுருக்கீங்க. நெக்ஸ்ட் என்ன போட போறீங்க?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பேஸ்ட் போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போறீங்களா? ஓகே.
நான் மதுரை பானி தரலாமா?
ஆந்திரா ஸ்டைல்ல பேர் நம்ம மறந்துட்டேன்.
விஜயவாடா.
விஜயவாடா ரோசி.
உங்க பேர் உங்க பேர் ரோசி.
ગામ નામ પૂછો.
ரோசி வந்து ஆந்திரா ஸ்டைல்ல இன்னைக்கு எறா குழம்பு செய்ய போறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி சொல்லலாம். உங்களுக்கு எந்த இடமா பிடிச்சிருக்கா? ஆந்திரா உங்க ஊரு பிடிச்சிருக்கா, தமிழ்நாடு பிடிச்சிருக்கா?
ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிறேன்.
ரெண்டு பேர் பிடிச்சிருக்குதா? பத்தொன்பதா சொல்லிட்டீங்கல்ல.
எங்க போனா டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அது அம்மா அப்பா வீடு, இந்த என் புருஷன் வீடு.
ம் பிடிச்ச வீடு. ம் சரி சரி.
நல்லதா இருக்கு.
ரெண்டு ஊருமே பிடிச்ச ஊர் தானா? உங்க வீட்டுல என்ன வீட்டுக்காரர் சினிமா கூட்டு போறா
எவ்வளோ
என்ன?
பரவாயில்ல.
சரி, யார் உங்க தமிழ்நாட்டுல யார் எந்த நடிகர் பிடிக்கும் ஹீரோ?
இங்க பிடிக்கும்னா
ம் படம் தமிழ் படம் பாப்பீங்களா?
தமிழ் கண்ண தமிழ் பாக்குறேன்.
பாக்குற படம் பாப்பீங்களா? யார் எந்த ஹீரோ பிடிக்கும்?
சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன் பிடிக்குமா? ஆந்திரால
ఆంధ్రలో నా మెగాస్టార్ ఫ్యాన్స్ నా.
மகேஷ் பாபு, மகேஷ் மெகாஸ்டார் மெகாஸ்டார் சிரஞ்சீவி.
మెగాస్టార్ మెగా అంటే చిరం చిరంజీవి, రామ్ చరణ్, పవన్ కళ్యాణ్.
ஓ அப்படியா? ம்.
ஓ, எறா போடுறீங்களா?
இங்க யாரோ
ஆமாண்ணா.
ஆ, ஓகே ஓகே, போடுங்க போடுங்க.
એક વખત આવી છે મેં કોટ બંધ વેળંગણી કોલે મેલો ભોણી અંતર લાગી વેળંગણી કોલે મંદી दूसरी भंके जाए
ஏ பன்கி தாவ பாப்ப பன்கனு கோ கத துல்டா நாய்.
दर फिर बात का
ம்
धान नचन नहीं। अकल अकल लंगड़ी मुर्गी किसी
நிறைய புகை வருது இல்ல? கொஞ்சம் மழை பெஞ்சு நனைஞ்சதால விறகு புகை வரும்.
नहीं सुना सर
மொபைல் ஆ
ஓகே, மிளகாத்தூளா?
ஆ
பச்சை மிளகா போடுறீங்க, மிளகாத்தூள் போடுறீங்கல்ல?
ஆ ஆமாண்ணா
இப்போ ஆந்திரால காரம் அதிகமாக சாப்பிடுவான்றாங்க, கரெக்டு தானே அது?
ஆமாண்ணா.
ஆ
ஊறுகாய் இருக்குது, தக்காளி ஊறுகாய், ஆ கோங்கூரா,
ஆ ஆ ஆ கோங்குரா ஊறுகாய் தான் ஃபேமஸ் இல்லைங்க?
ஆ பச்சை மிளகா, ஆ பிஜக் ஊறுகாய் இன்னொரு இருக்குதுண்ணா.
ஆ ஆ
சிக்கன் ஊறுகாய் கூட இருக்குது.
ஒன்று அந்த அந்த செகண்ட் சொன்னீங்களே, அந்த தீயில காட்டி கத்திரிக்காய் வெங்காயம் தீயில வதக்கி பண்ணுவாங்களே, அது பேர் என்ன? கோங்குராவா?
ஆ கோங்கூராண்ணா.
கோங்குரா சட்னி அது செஞ்சு காமிங்களா?
கீரை கீரை இருக்குது.
அது செஞ்சு காமிங்களா ஒரு நாளைக்கு?
लागे हला
ஆ,
ஆ
कारण मालूम हो गोंगुरा
தூளா
கோங்குரா சட்னி
उदिके ಹೋಗ್ರಿ ಅಂತ बोलती
మాకు మన పల్లె దిజొక్కరం బోలి దాకా
செய்வீங்களா?
நான் எங்களுக்கு கொஞ்சம் வராதுண்ணா.
கொஞ்சம் வராதா? பரவாயில்ல பரவாயில்ல.
எங்கன்னா நான் டப்பா மாதிரி இருக்கும், அது எழுபது ரூபா எண்பது ரூபா.
ஆ ஆ ஆ ம். ஓ, அப்படி ரெடிமேடாக கடையில் வாங்கிக்கலாமா?
ஆ ரெடிமேட் கடையில் வாங்க.
ஓஹோ, நீங்கள் ம் ம்
அதுல கொஞ்சம் நெய் போட்டு சுடு சுடு சாப்பிட்றதுல சுடு சுடு சாப்பிட்றதுலயே கொஞ்சம்
मार बाप फोन मारी धान था तुम्हें भूत
நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும்.
ஆ கொஞ்சம் அந்த ஊறுகாய் கொஞ்சம் நெய் போடனா சூப்பரா இருக்கும்.
நெய் சூப்பராக இருக்கும். ஆனால் சில பேர் வீட்டில் செய்கிறாங்கல்ல, அதை செய்கிறாங்க.
ஆ வீட்டில் செய்கிறாங்க அதெல்லாம் பல்லட்டூர் கிம்பது நாட்புறம் நாட்புறம்ல நிறைய செய்யறாங்க.
நாட்டுப்புறம். இப்போ நீங்கள் இருக்கிறது சிட்டியா?
ஆ
இல்ல இல்ல வில்லேஜ்.
வில்லேஜ் தான்.
ஆ வில்லேஜ் வில்லேஜ்.
ஆ ஆ.
கொஞ்சம் கரம் மசாலா சிக்கன் மசாலா கொஞ்சம் சோபர்.
வீட்டை சமையல் நீங்கள் செய்கிறீங்களா? வீட்டுக்காரர் உதவி பண்ணுவாரா?
ஆ எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா என் வீட்டுக்காரர் எல்லாமே பாக்குறோம்.
உதவி பண்ணுவாரா? அப்படியா? Very good.
ஆ எங்க சமையல் சைடு எங்களுக்கு வராதுண்ணா.
ஆ ஆ ஆ. அப்படியா?
அவள் தான் எங்களுக்கு சிம்பதான் சிக்கன்.
அவங்க தான் கத்து கொடுத்தாங்க.
ஆ ஆ அவள் தான் கத்து
ஓ, வீட்டுக்காரர் தான் கற்றுக் கொடுத்தாரா? பரவாயில்ல. ஆ ஆ ஆ.
கிளாஸ் எடுக்கிறது கூட வேலை.
ஓல்டர் சப்ளா.
ஆ.
பெருமையா போச்சுதம்மா மாறு தப்பு.
ம் பரவாயில்ல பரவாயில்ல. நான் பார்த்த வரைக்கும் நிறைய ஹெல்ப் பண்றாங்க.
ஆ
நம்ம மாரியப்பா கூட அக்காவுக்கு நிறைய ஹெல்ப் பண்றாரு.
ஆ மீட்டி பத்தம்
ना पाप नहीं मीट भिगाई को पानी में बैठ रही।
ஆ ஆ உப்புண்ணா
உப்பா மீட்.
धोइला हात
हाँ भैया पानी भरलं तर
नको नको
तार म्हणा पाणी बी नको।
तारमा पन्नास कर.
हाँ
ஆ வெஜ்ஜில்
சரி, உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன சொல்றீங்க நம்ம வீடியோல?
எல்லாமே பார்க்குறேன்னா ஹாய் பண்ணுங்க, ஹாய் சொல்லுங்க.
ம் ஹாய் சொல்லுங்க. உங்க பேரை கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ ரோசி நல்லா இருக்கியா, எப்படி இருக்கான்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே. ம் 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 இன்னும் கொஞ்சம் தமிழ் வந்து இன்னும் கொஞ்சம் சரளமா
தமிழ் கொஞ்சம் வரும்.
मला तारगा दे मैं तमिल भी भाई
வரல, இன்னும் கொஞ்சம் போகணும். கல்யாணம் ஏழு வருஷம் ஆகுதா?
ஆமாம்,
தமிழ்காரன்ட்ட பேசுவீங்களா நீங்க?
यो बोल दी शू
கம்மியா தான் பேசுவீங்களா?
ஆ கம்மியாக தான் பேசுகிறேங்க.
बोलले मग मैं शू बोल
அதனால நீ அதிகமா தமிழ்காரன்ட்ட பேசினா சீக்கிரமா கத்துட்டு இருப்பீங்கல்ல?
ஆ
இப்போ உங்க வீட்டுல உங்க உங்க லாங்குவேஜ் தான் பேசுவீங்களா? உங்க வீட்டுக்காரர்கிட்ட
ஆமாம், எங்கள் வீட்டில் எங்கள் மாதிரி லாங்குவேஜ் பேசி வெளியே போனால் அந்த தமிழ் மாதிரி பேசுகிறேன்.
பேசி தமிழ் பேசுவீங்க. அதனால தமிழ் சீக்கிரமா கத்துக்க முடியல.
ஆ ஆ
வீட்டுல தமிழ் பேசினா சீக்கிரமா கத்துவீங்க.
बोल बहुत गम्मर है नहीं बहुत बात है मालूम पड़ी फिर हम बोल ले गम्मर
ம். வேற என்ன பாஷை தெரியும்? தெலுங்கு. வேற என்ன பாஷை தெரியும் உங்களுக்கு? தெலுங்கு தவிர வேற என்ன பாஷை தெரியும்?
தெலுங்கு வரும், தமிழ்
ஓகே, தமிழ் பேசுறீங்க.
ஹலோ ஹலோ
வரும், கொஞ்சம் என் பாஷை வரும்.
மராத்தியா உங்க பாஷை?
ஆ மூணு தான் வரும்.
ம் ஓகே.
दक्षिण आइदिए मच्छा दखत पत्ती
ம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டே இருக்கீங்க.
காரம் போல. ஆ அதெல்லாம் பண்ணா அந்த ஸ்மெல் வராது.
லக்கலா
ஸ்மெல் வராதுல்ல?
बोल
ஆ சூப்பரா இருக்கு.
அந்த கவிச்சி ஸ்மெல் வராது.
ஆ
ம்.
எறா எறா பத்து ரூபா செய்வோம்.
बस पानी पानी
எறா, இது வந்து எறா குழம்பா?
ஆமா,
ஆமா बोल அவரு கூட்டம்னா இறக்கம் கருத்து பத்து बोल के तो बोल के
मराठी का भी पानी किंगे हमदा किंगे भी खाया जाए. चुला बाळे.
இங்க தமிழ்நாட்டுல என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
இங்க வறுத்த மீன் சூப்பரா இருக்குங்க.
வறுத்த மீனா?
ஆ ஆ ஆ இந்த இற சாப்பாடு இங்க சென்னையில இற சாப்பாடு பார்சல் நூறு ரூபாய் வச்சிருங்க இப்போ.
அப்புறம் எறா. ம் ம் ம்
அப்போ அப்போ ஐம்பது ரூபாய் இருக்குது. இப்ப எல்லாம் ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம் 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 ரேட்டு ஜாஸ்தியா இருக்கா?
ஆ
ஆ ஆ
தம்மு பரிக தம்மு பரலேக்க
இப்ப எல்லாம் எண்பது ரூபாய் நூறு ரூபாய் வச்சு இப்போ ரேட்டு இருக்குது.
ம் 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 ம்
நல்லா பசங்க
இற நல்லா இருக்கும், மீன் வறுத்த மீன் நல்லா இருக்கும்.
ம் வறுத்த மீன் நல்லா இருக்கும்.
ம்
மற்ற இந்த பிரியாணி அந்த மாதிரிலாம்
தான் பிரியாணி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ம்
இங்க இங்க ஒரு எஸ்எஸ் பிரியாணி இருக்கும், அது சூப்பரா இருக்கும்.
ம் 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 சூப்பரா இருக்குமா?
ஆ
Okay okay. S S biryani.
ஆ S S biryani.
ம் பாருங்க, எஸ்எஸ் பிரியாணி உங்களுக்கு ஃப்ரீயா ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
ஆ
ஆனா நெக்ஸ்ட் டைம் வந்து இவங்க சிஸ்டர் வரும்போது ஒரு மூணு பிரியாணி பார்சல் ஃப்ரீயா கொடுத்துருங்க.
ஆமா.
ಎಂದ ಮಾತ್ರ ಅಂದ
ஆ தக்காளி தக்காளி தர தக்காளி
ஆந்திரால நீங்க என்ன பொதுவா செய்வீங்க? ரெகுலரா என்ன நீங்க குழம்பு வைப்பீங்க டெய்லி?
நாங்க அங்கே சாம்பார், சிக்கன் கோயம்பு, மட்டன், ஆ பப்பு கூட நல்லா இருக்குங்கண்ணா.
ம் சாம்பார். ம் ம் பப்புனா அந்த பருப்பு போட்டு செய்யறதா?
ஆ பப்பு இங்க பப்பு எல்லாம் இங்க இல்லையாண்ணா.
ஓகே ஓகே. இல்ல.
இங்க சாம்பார் மட்டும்தான் இருக்கு.
ம்
அங்க பப்பு இருக்குது, ரசம் இருக்குது, கூட்டு பொரியல்,
பப்புனா என்ன அது?
அந்த
பருப்பு, டால் பருப்பா?
ஆ பருப்பு அங்க தண்ணி போடக்கூடாது.
ஓகே. ஓ, அந்த அந்த பவுடர் மாதிரி போட்டு அந்த நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க, அதுவா?
ஆ ஆ அதேண்ணா.
இந்த ஆந்திரா மெஸ்ல ஃபேமஸ் இல்ல அது?
ஆ
ஓஹோ, சரி சரி. இந்த பருப்பு பொடி மாதிரி இருக்கும், அதை அந்த பவுடர் மாதிரி இருக்கும், அதை போட்டு நெய் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடுவாங்கல்ல.
ஆ ஆ ஆ அது
சரிம்மா. இங்க வந்து நான் பார்த்த வரைக்கும் நிறைய வந்து இந்த இந்த சடங்குகள்லாம் பாக்குறாங்க.
ஆ ஆ
இந்த செருப்பு, பெண்கள் வந்து செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, ஆண்களை பார்த்தா ஏஞ்சி நிக்கணும், அந்த இந்த இந்த பாவாடை மேல படக்கூடாது
ஆ ஆமாண்ணா. ஆ இங்க திருக்கொன்றங்கள அப்படி இருக்குதுண்ணா.
இருக்குதா?
மலையாள ஆ வேற வேற ஊர்ல அப்படி இல்லைண்ணா.
ஆ அப்படி உங்க ஆந்திரால
ஆந்திரால அப்படி இல்லைண்ணா.
எல்லாம் அந்த ஃப்ரீயா இருக்கீங்க.
ஆ எல்லாம் ஃப்ரீயா தான் இருக்குது.
ம் ம் ம்
ஆ narikuravar மாதிரி இருக்கா இல்லையா?
ம் ம்
அந்த துனியான கிம்பால துனியா ஆ வெளிய ஊர் எப்படி ஃப்ரீயா இருக்குமோ அப்படியே இருக்கு.
அந்த மாதிரி இருக்கீங்க. இந்த மாதிரிலாம் அந்த அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் கிடையாதுல்ல?
ஆ இங்க அந்த மாதிரி இருக்கு. ம் பெரிய கொஞ்சம் ஊர்ல நல்லா பட்டின்னு போயிருக்கும் டீ மாதிரி.
ஓகே, பெரியவங்க பெரியவங்க ஃபாலோ பண்றாங்க இன்னும்.
ஆ ஆ
இப்போ உங்களுக்குலாம் அந்த இது இல்லைல்ல?
இங்க அந்த
கல்யாணம் ஆயிட்டாக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரீயா இருக்கலாம், கல்யாணம் ஆயிட்டா நிறைய.
ஆ இப்போ ஜாதி மாறும்னா ஆ எப்போ இல்ல தன் பதலத்தை கிம்பால்.
ஓஹோ,
ஆ காலம் போற காலம் மாறி போனா எல்லாமே மாறி போகும்.
எல்லாமே மாறி போயிடும்.
ஆ
ம்
எல்லாம் மாறிச்சுன்னா அது நல்லா இருக்கும்னா.
ம் ம் ம்
இங்க ஜாதி மாதிரி இருக்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஆனா இங்க நிறைய மாறணும். இங்க நிறைய சிலதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும்.
ஆ ஆ ஆமாண்ணா
என்னவா குழம்பு போற அளவுக்கு பாதி முடிஞ்சிருக்குமா?
ஆமாண்ணா.
ம் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
கொஞ்சம் ஆ
நான் ஒரு நாளைக்கு ஆந்திரா வரேன், உங்க ஊருக்கு வரேன்.
ஆமாண்ணா.
ம் ம் இதெல்லாம் வந்திருக்கா?
போ. ஆ
అంతాల ఒకటి
ரோசி வந்து இன்னைக்கு சமைக்கணுன்ற பேர்ல நிறைய அழ வச்சிட்டோம் இன்னைக்கு. புகைப்பட்டு கண்ணில் தண்ணியா வந்துட்டு இருக்கு. அடுப்புல செஞ்சு செஞ்சு பழக்கம் இல்லையா?
ஆ அப்பப்போ பழக்கம் இருக்குதுண்ணா.
பழக்கம் இருக்குது.
ஆ இப்பெல்லாம் மழைனாலே இந்த கேஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம்.
புகை அதிகமா வர்றதால. ஆஹா.
ம் சுபாவுக்கு தும்பி ஜான்
एक एक मात्र दिक्की ना हाथ में चाप
பார்க்க.
हाथ में नहीं था
உப்பு காரம் கரெக்டா இருக்குங்களா?
ஆ இப்போ டேஸ்ட் பார்க்க போறேன்.
ம் ம்
ம் ஆ எல்லாம் ஓகேண்ணா.
இதெல்லாம் ஓகேவா? இல்ல நீங்க செய்யறதா எல்லாம் ஓகேன்னுவீங்க, நான் பார்த்து சொல்றவா?
ஆ நீங்க பார்த்து.
நான் பார்த்து சொல்றேன். ஓகே, முடிஞ்சுதாம்மா?
ஆ முடிஞ்சிச்சுண்ணா.
ஓகே, எல்லாரும் கூப்பிடுங்க சாப்பிட்றதுக்கு.
ஆண்ணா.
எல்லாரும் வாங்க, எறா குழம்பு சாப்பிடலாம்.
ஆமாம்,
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
எல்லாரும் வாங்க இற சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
எறா சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும்.
ஆ லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும்,
ம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஓகே ஓகே, thanks. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சரிண்ணா.
ஓகே,
बाय बाय नगई मत
நல்லா இருக்குது.
சூப்பர், சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ இற
நல்லா இருக்கு. ஏறா நல்லா குழம்பு எல்லாமே உப்பு காரம். ஆனால் காரம் கொஞ்சம் சொன்ன மாதிரி கொஞ்சம் காரம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்ற டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது.
உப்பெல்லாம் கரெக்டா இருக்கு, சாப்பாடுல கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக. Okay okay.
Andhra ஸ்டைலில் பண்ணுது அது.
ஆந்திரா ஸ்டைல் வந்து எறா குழம்பு வந்து ஆந்திரா ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க.
ஆ
ஆந்திராக்கே உரிய சிறப்புனா கொஞ்சம் காரமாக இருக்கும். அந்த காரம் வந்து இருக்கு, ரொம்ப காரம் இல்லை, அந்த காரம் இருக்கு.
ம்
இது எங்கள் வீட்டில் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம், ஆனால் கொஞ்சம் காரம் அதிகமாக தெரியுது.
ஆ
மற்றபடி எல்லாமே டேஸ்ட் சூப்பர் சூப்பர்.
என்ன குழம்பு கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் காட்டுங்க.
ம் ம் பர்பர்.
ஓகே.
Okay, Rosie சமையல் பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராச்சும் உங்க ஊரு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பார்க்க போறாங்க, பார்த்தாங்க கமெண்ட்ல வந்து உங்க பேர் போடுங்க, நான் அவங்க சொல்லிடுறேன் அவங்க கிட்ட. ஓகேவா? Okay, thanks thanks thanks.